ஜெர்மனியில் வீடொன்றில் நடந்த பயங்கரம், மனைவி, சகோதரி, பிள்ளைகள் என ஐவர் படுகொலை. ஜெர்மன் பேடன்-வுர்ட்டம்பேர்க்கில் உள்ள ஒரு நபர் தனது சொந்த குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேரை கொன்று பின்னர் தன்னைத்தானே மாய்த்து கொண்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. கொல்லப்பட்டவர்களில் அவரது சகோதரி, அவரது மனைவி மற்றும் அவரது இரண்டு வயது மகன்கள் ஆகியோர் அடங்குவர். ரொட்லிங்கன், புல்லிங்கன் மற்றும் செயின்ட் ஜோஹன் ஆகிய இடங்களில் உள்ள வெவ்வேறு இடங்களில் குறித்த உடல்களை போலீசார் கண்டுபிடித்தனர். சந்தேக நபரின் அறுபது வயது சகோதரி செவ்வாய்க்கிழமை காலை அவரது பராமரிப்பாளரால் கண்டுபிடிக்கப்பட்டார். அவரது உடலில் காயங்கள் இருந்த போதிலும் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் இருக்கவில்லை. இதனால் அவர் எப்படி இருந்தார் என்பது குறித்து புலனாய்வாளர்கள் விசாரித்து வருகின்றனர். அன்று மாலை போலீசார் சந்தேக நபரின் வீட்டில் நடத்திய சோதனையில் அறுபத்தி மூன்று வயது நபர் மற்றும் அவரது ஐம்பத்தி ஏழு வயதுடைய மனைவியின் உடல்களை கண்டுபிடித்தனர். இருவருக்கும் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் இருந்தன. மேலும் கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் அருகிலேயே கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடைய இரண்டு மகன்களும் குடும்பத்தின் வணிக வளாகத்தில் இறந்து கிடந்தனர். இந்த நிலையில் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.